Hi friends, Mahanadhi serial next எபிசோடுக்கான promo என்னன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம காவேரி வந்து எப்படியாவது விஜயை வந்து வெளியே கொண்டு வந்துடணும், அவரை ஜெயிலில் வச்சு பார்க்கவே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்ற மாதிரி நினைக்கிறாங்க. எப்படியாவது என்ன பண்ணியாவது விஜயை வந்து வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக யோசிக்கிறாங்க. அதே சமயம் நம்ம காவேரி வந்து யாருக்குமே தீங்கு செய்யவே மாட்டாங்க, நம்ம வெண்ணிலா உட்பட. வெண்ணிலாவுக்கு அதாவது வெண்ணிலாவை கஷ்டப்படுத்திட்டு எப்படி நம்ம விஜய் கூட ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுன்னு கூட யோசிச்சிருக்காங்க சில டைமில். இப்போது இவ்வளோ சதி செஞ்சு விஜயவே அதாவது போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் வர வச்சுட்டாங்களே, இவங்களை யாரையுமே சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி சூப்பராக ஒரு ஐடியா யோசித்து இங்கே வெண்ணிலாவை தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு பேசுகிறாங்க. அதே சமயம் இங்கே வெண்ணிலா சொல்கிறது எல்லாத்தையுமே ஐயப்பன் கிட்ட சொல்லியிருப்பாங்க, வீடியோவாக எடுத்துருன்ற மாதிரி. அவங்களுமே வீடியோ எடுக்கிறாங்க வெண்ணிலாவுக்கு தெரியாமல். வெண்ணிலா கிட்ட கேட்குறாங்க, இங்கே பாரு வெண்ணிலா, ஏன் நீ இப்படி மனசாட்சி இல்லாமல் நடந்துக்கிற? விஜய் உங்கள் குடும்பத்தை கொலை பண்ண சொல்லி சொல்லுவாரா? அவர் அப்படிப்பட்டவரா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை எனக்கு தெரியும், விஜயை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், அவர் என் குடும்பத்தை கொலை பண்ண சொல்லி சொல்லவே இல்லை, ஆனால் அப்படியெல்லாம் சொன்னாதான் என் கழுத்தில் விஜய் தாலி கட்டுவாராம் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி சொன்னார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே இங்கே நம்ம காவேரிக்கு பயங்கர அதிர்ச்சியாக தான் இருக்குது. இருந்தாலும் எல்லா உண்மையும் அவங்க வாயாலே வர வைக்கணுன்றதுக்காக தான் இப்போ வந்து கேட்குறாங்க. இங்கே பாரு கா வெண்ணிலா, அவங்க சொல்கிற பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு நீ விஜய் மேலே கேஸ் கொடுத்துருக்க, பாவம் இல்லை அவர், எதுக்காக இப்படி கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் யோசிக்கிற, லூசா நீ? அதுவும் விஜய் வந்து ஜெயிலுக்கு போயிட்டாரு அப்படின்னா உன் கழுத்தில் எப்படி தாலி கட்டுவார், அதெல்லாம் கொஞ்சம் கூட நீ யோசிக்கவே மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் இல்லை ஆமாம் இல்லை ஆமாம் தான், அந்த பசுபதியும் ராகினியும் என்ன பழி வாங்குறதா நினச்சிக்கிட்டு உன் வாழ்க்கையை கெடுக்க நினைக்கிறாங்க. அதே சமயம் விஜய்கிட்ட உன் அதாவது நீ வந்து விஜய்கிட்ட நேரடியாக போய் கேட்டிருந்தா கூட நீயும் விஜயும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்துருப்பீங்களோ என்னவோ, ஆனால் பசுபதி கூடயும் ராகினி கூடயும் சேர்ந்துக்கிட்டு அவங்க சொல்கிற பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு நீ இப்போது விஜயை வந்து எவ்வளவோ அசிங்கப்படுத்திட்ட. இப்போ வந்து கண்டிப்பாக உன் மேலே விஜய்க்கு வந்து நிறைய வெறுப்பு தான் இருக்குது, கொஞ்சம் கூட பாசமோ இரக்கமோ இல்லை பரிதாபமோ எதுவுமே கிடையாது. உன்னுடைய அதாவது உன் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் உன் அம்மாவும் உன் அப்பாவும் உன்னை விட்டுட்டு போயிட்டாங்க. மறைமுகமாக அதுக்கு விஜய் வந்து காரணமாயிட்டாரேன்றதுக்காக தான் உன் மேலே பரிதாபப்பட்டு உன்னை வீட்டிலே வச்சு ட்ரீட்மெண்ட் பார்த்து உன்னை குணப்படுத்தி விட்டார். அது மட்டும் இல்லாமல் உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும், உனக்கு லைஃப் செட் செட்டில்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே யோசித்து வச்சுருந்தாரு. ஆனால் நீ என்னடானா விஜய் வந்து ஜெயிலுக்கு போகணுன்ற மாதிரி யோசிக்கிற, ஜெயிலுக்கு போனால் எப்படி உனக்கும் விஜய்க்கும் கல்யாணம் நடக்கும், கொஞ்சமாவது யோசிச்சியா நீ? அந்த பசுபதியும் ராகினியும் என்ன பழி வாங்கணும், நானும் விஜயும் ஒன்று சேர்ந்து வாழக்கூடாது, அதுதான் அவங்களோட டார்கெட்டே, அவங்களோட பிளான் நடக்கணுன்றதுக்காக உன்னை ட்ரம்ப் கார்டாக யூஸ் யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. நீ தான் கொஞ்சம் கூட யோசிக்காமல் அவங்கள வந்து நீ நம்பிக்கிட்டு இருக்க, நம்பி இப்போ விஜய்க்கு நீ மிகப்பெரிய துரோகம் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சரி, இதெல்லாம் நான் எதுக்காக உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கணும், எனக்கு தேவையானது கிடைச்சிருச்சு, உன் வாயாலேயே நீ ஒத்துக்கிட்ட, விஜய் மேலே எந்த தப்பும் இல்லை, விஜய் ரொம்ப ரொம்ப நல்லவர், அவர் வந்து என் குடும்பத்தை கொலை பண்ண சொல்லலை, எல்லாத்துக்கும் காரணம் இந்த அன்பரசும் பசுபதியும் ராகினியும் தான் சொல்லியாச்சு, இதை நான் வீடியோ ரெக்கார்டாக பண்ணிட்டேன், இதுக்கப்புறம் உனக்கும் எனக்கும் எந்த ஒரு பேச்சும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபோ அதாவது அந்த வீடியோ நம்ம வெண்ணிலா வந்து உண்மை எல்லாமே சொல்கிறாங்க இல்லையா, அந்த வீடியோ வந்து போலீஸ்கிட்ட காட்டுறாங்க. இந்தாங்க சார், என் புருஷன் வந்து எந்த தப்புமே பண்ணல, அதுக்கான ஆதாரம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வெண்ணிலா வாயால் சொல்கிறது எல்லாத்தையுமே போலீஸுமே பார்க்குறாங்க. இவங்கெல்லாம் என்ன நினச்சிக்கிட்டு இருப்பாங்க நம்மளை, என் வேலை அதாவது நமக்கு எதுவும் வேலை இல்லை, இவங்க பண்ணுற நாடகத்துக்கு ஜாலிக்கு கோமாளித்தனத்துக்கெல்லாம் நம்ம ஆளாக போயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு பயங்கர கோவம் வருது. என்னம்மா நடக்குதுங்க, எதுக்காகலாம் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியலையே. சரிம்மா, நான் ஏதோ அவங்க பக்கம் தான் ஏதோ நியாயம் இருக்குது அப்படின்றதுக்காக விஜயை வந்து நாங்கள் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டோம். இப்போ வரைக்குமே நான் எஃப்ஐஆர் போடல, எனக்கு என்னமோ கொஞ்சம் டவுட்டாகவே இருந்தது, அதனால தான் எஃப்ஐஆர் போடாமல் இருந்தேன். சரி நீங்கள் ஒரு சைன் பண்ணிவிட்டு விஜயை வந்து கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் காவேரிக்கு ரொம்பவே சந்தோஷம். காவேரி ரொம்ப கெத்தாக வெளியே வராங்க. ஒரு மாதிரி ராகினியை ஒரு மாதிரி தெனாவட்டாக பார்க்குறாங்க காவேரி. உடனே ராகினிக்கு பயம் வந்துடுது. என்ன இந்த காவேரி முகத்தில் சந்தோஷமும் இருக்குது, திமிரும் இருக்குது, என்ன பண்ணியிருப்பா, வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போயிட்டு என்ன பேசியிருப்பா, இந்த வெண்ணிலா ஏதாவது உண்மையை உளறியிருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர யோசனை. உடனே பசுபதி கிட்ட, அப்பா என்னப்பா நடக்குதுங்க, இந்த காவேரி ஏதோ ஒரு வே திருட்டு வேலையை பார்த்துட்டாப்பா, இந்த விஜயை வெளியே கொண்டு வந்துருவாளோ, இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்துருவாங்களா, ஐயோ இது மட்டும் நடந்துச்சு அப்படின்னா எனக்கு சத்தியமாக பைத்தியமே பிடிச்சிரும்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பசுபதி இருந்துட்டு அப்படியெல்லாம் எதுவுமே நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, நீ பயப்படாத ராகினி, அந்த விஜயும் காவேரியும் ஒன்றும் சேரவே மாட்டாங்க, நான் பார்த்துக்கிறேன் அதெல்லாம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம காவேரி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, நீங்கள் போட்ட திட்டம் எதுவுமே இனி பழிக்கவே பழிக்க போகிறதில்ல, நானும் விஜயும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழ போகிறோம் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே போ அதுக்கப்புறம் தான் விஜய் வந்து சைன் பண்ணிவிட்டு வெளியே வராங்க. காவேரிக்கு ரொம்ப சந்தோஷம். இங்கே விஜய் வந்ததுமே காவேரியை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. காவேரி அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க நான் ரொம்ப பயந்துட்டுங்க, இவங்க எல்லாரும் சேர்ந்து திட்டம் போட்டு உங்களை ஜெயிலுக்கு அனுப்பிட்டாங்கங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாரு காவேரி, நம்ம பக்கம் உண்மையும் நியாயமும் இருக்குது, கண்டிப்பாக கடவுள் நம்ம பக்கம் தான் நிற்பாருன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். எப்படியோ நீ புத்திசாலித்தனமாக யோசித்து என்னை வெளியே கொண்டு வந்துட்ட, ரொம்ப thanks பொண்டாட்டி அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம காவேரியும் விஜயும் கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்கிறத பார்த்த வெண்ணிலாவுக்கு பயங்கரமாக கடுப்பாகுது. உடனே ஓடி வந்து, விஜய் என்ன விஜய் என்கிட்ட வந்து பேசாமல் இந்த காவேரியை கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்க, ஃபஸ்ட்டு விலகி வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏய் ஒழுங்கு மரியாதையாக போயிடுடி, உன் மேலே கொலை கானில் இருக்கேன், விட்டா உன்னை கொன்னுட்டு நான் ஜெயிலுக்கு போயிடுவேன், அந்த அளவுக்கு நீ என்னை அவமானப்படுத்தியிருக்க, மீடியா ப்ரெஸ்ஸு போலீஸ் ஸ்டேஷன் அங்கே இங்கே அப்படின்னு எல்லா இடத்துலையும் என்னுடைய பேரை டேமேஜ் பண்ணி வச்சுருக்க. ச்சீ, உன்னை நான் எவ்வளோ நல்ல பொண்ணுன்னு நினச்சேன், ஆனால் இவ்வளோ கேடு கெட்டவளாக இருந்திருக்க. ஒரு வேளை உன்னை நான் கல்யாணம் பண்ணியிருந்தாலுமே நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கணும் போல். காவேரி தான் என்னுடைய நல்லது எது, நான் எது என்ன பண்ணால் சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி மட்டுமே யோசிப்பா. அவளோட சுயநலத்துக்காக இது வரைக்கும் அவள் எதுவுமே செஞ்சதில்லை. தன்னோட குடும்பம் தன் புருஷன் சொல்லிட்டு எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்பான். ஆனால் நீ எவ்வளோ கீழ்த்தரமாக இறங்கி வேலை செஞ்சுருக்க. அதுவும் இந்த ராகினி கூடயும் பசுபதி கூடயும் சேர்ந்துக்கிட்டு என்னவே போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் வர வச்சுட்டு இல்லை. ச்சீ, நீ எல்லாம் இப்படியெல்லாம் இருப்பன்ட்டு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. எப்படியோ கடவுள் எனக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு வச்சிருக்கு. காவேரி என் கூட இருக்கிற வரைக்கும் நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த வெண்ணிலாவுக்கு ஒரு மாதிரி அழுகழுகையாக வந்துடுது. ரொம்பவே தேம்பி தேம்பி அழுகுறாங்க. விஜய், நீ இப்படியெல்லாம் நீங்கள் அசிங்கப்படுவீங்கன்னு சொல்லிட்டு நான் எதுவுமே பண்ணல. உங்களுக்கும் எனக்கும் கல்யாணம் நடந்துரும் அப்படின்றதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் இறங்கி வந்தேனே. இந்த பசுபதியும் ராகினியும் சொன்னாங்க, இந்த மாதிரி கேஸ் கொடுத்தோம் அப்படின்னா பயத்தில் நீங்கள் என் கழுத்தில் தாலி கட்டுவீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால தான் உங்களுக்கும் எனக்கும் கல்யாணம் நடந்துருன்ற ஒரு ஆசையில் தாங்க மீடியா, ப்ரெஸ்ஸு, போலீஸ் ஸ்டேஷன் அங்கே இங்கேன்னு சொல்லிட்டு நான் வந்தேன். ஆனால் இப்போது நீங்கள் என் மேலே வெறுப்பை மட்டும்தான் காட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. போதும் போதும் நிறுத்து, பின்ன வெறுப்பை காட்டாமல் என்னை எவ்வளோலாம் அசிங்கப்படுத்தியிருக்க. எனக்காக ஒரு நிமிஷம் நீ யோசித்து பார்த்துருக்கியாடி? உன்னை போய் நான் கல்யாணம் பண்ணுவேனா? கொஞ்சமாவது நீ யோசிக்க மாட்டேன் அப்படி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம கா விஜய் வந்து திட்டுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம காவேரி இருந்துட்டு, இங்கே பாருங்கள் விஜய், இவங்க கிட்டலாம் நமக்கு என்ன பேச்சு, நம்ம போவோம் வாங்க அப்படின்னு சொல்லி காவேரி வந்து நம்ம விஜய் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறாங்க. உடனே வெண்ணிலா வந்து காவேரி கையை பிடிச்சி இழுத்து விட்டுட்டு, விஜய் வந்து என் கூட தான் இருக்கணும், விஜய் எனக்கானவர், அவரை நான் தான் கல்யாணம் பண்ணிப்பேன், அவர் என் புருஷன், அவர் கையை பிடிச்சி நீ கூட்டிகிட்டு போகிற, ஏ விடுடி அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. உடனே எங்கள் காவேரிக்கு பயங்கர கோவம் வந்துடுது. ஏ வெண்ணிலா, இது வரைக்கும் உன்கிட்ட நான் ரொம்ப மரியாதையாக பேசிக்கிட்டு இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் விஜயோட முடிவு என்ன, விஜய் என்ன முடிவு எடுத்தாலும் ஓகேன்ற ஒரு சுச்சுவேஷனில் தான் நான் இருந்தேன். அவருக்கு என்ன தான் பிடிச்சிருக்கு அதை நான் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டேன். நீ அவருக்கு செட் ஆனவ கிடையாது, நானும் விஜய் தான் ஒன்று சேர்ந்து வாழ போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வெண்ணிலாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. இங்கே பாரு காவேரி, தேவையில்லாமல் என் வாழ்க்கை விஷயத்தில் நீ விளையாடாத. நான் விஜய் வந்து எவ்வளோ லவ் பண்ணேன்னு தெரியுமா உனக்கு? அவர் இல்லாத வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது. எனக்குன்னு யாருமே கிடையாது. தயவு செஞ்சு விஜயை விட்டு கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. இங்கே பாரு வெண்ணிலா, விஜயோட சந்தோஷம் எதுன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். விஜயோட சந்தோஷம் ஃபுல்லாகவே நான் மட்டும்தான். அவர் சந்தோஷமாக இருக்கிறதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். இப்போ ஒரு வார்த்தை விஜய் வாயால் வெண்ணிலா தான் எனக்கு வேணும், வெண்ணிலா நான் வெண்ணிலாவும் நானும் ஒன்று சேர்ந்து வாழ்கிறோம் காவேரி, நீ என்னை விட்டுட்டு போயிடு, விலகி போயிடுன்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லட்டும், நான் சத்தியமாக உங்கள் வாழ்க்கைக்குள்ளே குறுக்கேட மாட்டேன். நான் பாட்டுக்கு என் வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு போயிடுவேன். ஆனால் விஜய் என் கூட தான் வருவேன், ஏன் அதாவது என்னை மட்டும்தான் அவர் வந்து பொண்டாட்டியாக நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார் அப்படின்னா கண்டிப்பாக நானும் அவரும் ஒன்று சேர்ந்து வாழ்கிறத யாராலும் தடுக்க முடியாது. விஜய், உங்களுக்கு வெண்ணிலா வேணுமா நான் வேணுமான்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே விஜய்மே ஏன் காவேரி நீ புரிஞ்சுக்காமல் பேசுகிற, நீ மட்டும்தாண்டி எனக்கு இந்த ஜென்மத்தில் மட்டும் இல்லை ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் நீ மட்டும்தான் என் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வெண்ணிலாவுக்கு பயங்கர கோவம் வருது. உடனே எங்கள் காவேரி கிட்ட கேட்குறாங்க, ஏ காவேரி நீ விஜயை நல்லா மயக்கி வச்சிருக்க, நீ விஜயை மிரட்டி வச்சிருக்க, நீ உன்னுடைய மிரட்டலால் தான் அவர் உன் நீ தான் வேணும்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காரு, என்னடி சொல்லி மிரட்டுற, எதுக்காகடி என் விஜய் என்கிட்ட இருந்து பிரிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க. எங்கள் பசுபதிக்கும் ராகினிக்கும் வயிறு எரியுது. இவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர விடக்கூடாதுன்னு பார்த்தா எப்படினாலும் இந்த காவேரி விஜயை விட்டு விலகாமல் விஜய் கூடவே பிடிச்சி ஒட்டிக்கிட்டு இருக்காளே, அப்பா பார்த்தாவே எரியுது அப்படின்னு சொல்லிட்டு ராகினிக்கும் பசுபதிக்கும் பயங்கர கடுப்பாக இருக்குது. இங்கே வந்து தாத்தா வந்து ரா வெண்ணிலா கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருமா வெண்ணிலா, இது வரைக்கும் நீ பண்ணதெல்லாம் போதும், இதுக்கப்புறமாவது என் பேரனை கொஞ்சம் நிம்மதியாக வாழ விடுமா, ஏம்மா என் பேரனை இப்படி தொந்தரவு பண்ணிக்கிட்டே பண்ணிக்கிட்டே இருக்க, அவன் சந்தோஷமாக இருக்கணும், அவன் முகத்தில் சிரிப்பாக பார்க்கணுன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், கொஞ்ச நாளாகவே நீ வந்ததுலேருந்தே அவன் முகத்தில் சிரிப்பாக பார்த்து ரொம்ப நாளாச்சு, ப்ளீஸ் தயவு செஞ்சு என் பேரனை விட்டுட்டு போயிடுமா, உனக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கை காத்துக்கிட்டு இருக்கு, அந்த வாழ்க்கையை நோக்கி நீ போ, விஜய்க்கு கல்யாணம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இங்கே வெண்ணிலா வந்து அழுகுறாங்க. தாத்தா நீங்களும் புரிஞ்சுக்காமவே பேசுகிறீங்க, விஜய் ப்ளீஸ் விஜய் என்னை விட்டுட்டு போகாதீங்க, என்ன நடந்தாலும் நீங்கள் தான் என் புருஷன், அப்படி நான் வேணான்னு சொல்லிட்டு நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா நான் இங்கே மருந்து குடித்து செத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பிளாக்மெயில் பண்ணுறாங்க. செத்து போடி, நீ எல்லாம் எதுக்காக உயிரோடு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லவும் காவேரி இருந்துட்டு, இங்கே பார் வெண்ணிலா உனக்கு புரிகிற மாதிரி எடுத்து சொல்கிறேன், ஒரு விஷயம் அதாவது யாருக்குமே தெரியாது, என் ஃபேமிலிக்கு விஜயோட ஃபேமிலிக்கு யாருக்குமே தெரியாது, அந்த ஒரு விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன், அந்த விஷயம் தெரிஞ்சாவது நீ அதாவது விஜயை விட்டு போயிடுவல்ல அப்படின்னு சொல்லி கேட்கவும் இங்கே வெண்ணிலா பயங்கர அதிர்ச்சியாக பார்க்குறாங்க. இங்கே ராகினிக்குமே என்னவா இருக்கும், இந்த காவேரி ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்காளே, எப்படியோ ஒன்று விஜயை வெளியே கொண்டு வந்துட்டா, இன்னொரு ட்விஸ்ட்டுன்னு சொல்கிறாளே என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. எங்கள் வெண்ணிலாவுமே சைலண்ட்டாகவே இருக்க காவேரி சொல்கிறாங்க, இங்கே பாரு வெண்ணிலா நான் இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுமே இங்கே வெண்ணிலாவுக்கு பயங்கர அதிர்ச்சி. என்ன சொல்கிற, நீ பொய் சொல்கிற, உங்களை விட்டுட்டு நான் போகணும், அதாவது விஜயை விட்டுட்டு நான் போகணுன்றதுக்காக நீ பொய் சொல்கிற காவேரி, தயவு செஞ்சு இப்படியெல்லாம் சொல்லாத அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே நம்ம விஜய் சொல்கிறாங்க, ஆமாம் உண்மையாகவே காவேரி ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால தான் நீங்கள் அவளை விட்டு விலகி வரமாட்டேன்றீங்களா விஜய் அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே காவேரியோ, இங்கே பார் வெண்ணிலா நீ நினைக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு, நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு அவருக்கு நான் நான் சொல்லவே கிடையாது, நான் யதார்த்தமாக மயங்கி விழுந்ததுக்கப்புறம் நான் அதாவது நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்ட்டு எனக்கு எப்போவோ தெரியும், நான் யார்கிட்டையுமே சொல்லலை, அதாவது நிறைய பிரச்சனை போய்கிட்டு இருந்தது, நீ நிறைய பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்த, அப்போ கூட நான் நினச்சது என்னென்னா என் வயிற்றுல குழந்தை இருக்குது, ஆனால் அதை வச்சு சிம்பத்தி க்ரியேட் பண்ணி நான் விஜய் கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு சத்தியமாக நான் எந்த இடத்துலையுமே நினச்சி கூட பார்க்கல. நான் என் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் தெரிஞ்சால் விஜய் வந்து குழம்பிடுவார், அவரால் தெளிவான ஒரு முடிவு எடுக்க முடியாது, விஜய் அதாவது காவேரியா வெண்ணிலாவா அந்த ரெண்டு விஷயத்தில் மட்டும் அவர் தெளிவாக ஒரு முடிவு எடுக்கணுன்றதுக்காக என் வயிற்றுல வளர்கிற குழந்தை இருக்குது, அதாவது என் வயிற்றுல குழந்தை வளருதுன்னு சொல்லிட்டு கூட நான் யார்கிட்டையுமே சொல்லலை, விஜய்கிட்டையுமே சொல்லலை. அவராக தான் தெரிஞ்சுக்கிட்டாரு. அதுக்கு அதுக்கு முன்னாடியே நான் தெரிஞ்சுக்கிட்டேன், நான் தான் அவருக்கு முக்கியம்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் எனக்குமே ரிலாக்ஸ் ஆயிடுச்சு. குழந்தைக்கு, அதாவது குழந்தை இருக்குது, அதனால தான் அவர் வந்து என் கூட ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்னு அந்த ஒரு வாழ்க்கை எனக்கு வேண்டவே வேண்டாம். அவருக்கே என்னை பிடிச்சிருக்கு, மனசார பிடிச்சிருக்கு, அதுதான் எனக்கு வேணும். அதுக்கப்புறம் நான் மயங்கி விழுந்துட்டேன். அது என்னால் உடம்புக்கு முடியலன்னு சொல்லிட்டு தான் உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே போய் டாக்டர் சொல்லி தான் விஜய்க்கே நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயமே தெரியும். தெரியுமா அது ஃபஸ்ட்டு உனக்கு? ஆனால் நீ அந்த அப்படி நினச்சிருப்பியா? நினச்சிருக்க மாட்டேன். எனக்கு வந்து விஜய் மனசில் என்ன இருக்குது, விஜயோட சந்தோஷம் என்ன, அது மட்டும்தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். உண்மையாகவே நான் இப்போ ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்கேன். இந்த குழந்தைய வச்செல்லாம் நான் விஜயை மிரட்டவே கிடையாது. நீ என்ன தான் கல் அதாவது என் கூட தான் இருக்கணும் அப்படி இப்படின்னெல்லாம் சொல்லி நான் எதுவுமே மிரட்டலை. நீ தான் இப்போ ரொம்ப சீஃபாக அப் ரொம்ப கேவலமாக கீழ்த்தரமாக நடந்துக்கிட்டு இருக்க. மீடியா அங்கே இங்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்க விஜயை. நீ இப்படி தான் உன் வாழ்க்கையை நல்லபடியாக அமைச்சிக்கணுமா? இதில் உனக்கு கொஞ்சம் கூட கேவலமாகவே இல்லையா? தனக்கும் பிடிக்கணும், அதாவது விஜய்க்கும் விஜய்க்கும் உனக்கும் பிடிச்சி நீங்கள் ஒரு வாழ்க்கையை ரன் பண்ணீங்க அப்படின்னா ஓகே தான். ஆனால் விஜய்க்கு பிடிக்கல அப்படின்னு தெரிஞ்சும் எதுக்காக வற்புறுத்துற? வற்புறுத்தி ஒரு வாழ்க்கையை வாழ்கிறதுல அப்படி என்ன சந்தோஷம் கிடைச்சிட போகுது? உப்பு உங்களை உனக்கு பிடிச்சவங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைக்கணும், அந்த மனப்பான்மையும் உனக்கு கிடையவே கிடையாது. இப்போது விஜய் மனசில் என்ன இருக்குன்னு எனக்கு தெளிவாக தெரிஞ்சு போச்சு. விஜயும் நானும் தான் ஒன்று சேர்ந்து வாழ போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் ராகினிக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. ஏ காவேரி, உன்னை பார்த்தாவே எனக்கு எரியுதுடி, நீயும் விஜயும் ஒன்று சேரக்கூடாதுன்னு சொல்லி தான் நாங்கள் எவ்வளவோ பிளான் பண்ணோம், ஆனால் அது எதுவுமே நடக்காமல் போயிடுச்சு. எனக்கு உன்னை பார்க்க பார்க்க கோவம் வருது அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் அவங்களவே மீறி இங்கே ராகினி வந்து நம்ம காவேரி வந்து பல்லார்னு அடிச்சிடுறாங்க. விஜய்க்கு செம்ம கோவம். ஏ வே ராகினி, ஏன் பொண்டாட்டி மேலே கையை வைக்கிறியாடி அப்படின்னு சொல்லிட்டு பல்லார்னு ஒரு நாலு அறை விடுறாங்க. அப்படியே மயக்கமே வர மாதிரி ஆயிடுது. அந்த அளவுக்கு நம்ம விஜய் கோவத்தில் பயங்கரமாக அடிச்சிடுறாங்க. இங்கே ராகினி திரு திருன்னு முழிக்கிறாங்க. யாரடி அடிக்கிற? ஏன் பொண்டாட்டி அடிக்கிறியா? என் பொண்டாட்டி மேலே யாராச்சும் கை வச்சிங்க அவ்வளோதான். என் பொண்டாட்டி மாசமாக இருக்கா, மாசமாக இருக்க பொண்ணுன்னு கூட நெ நினைக்காம நீ பாட்டுக்கு கையை நீட்டுற, அவ்வளோதான். உன்னை உன்னை கொலை பண்ணிட்டு கூட நான் ஜெயிலுக்கு போயிடுவேன். ஏன்னா அவ்வளோ கோவம் உன் மேலே, வெண்ணிலா மேலே, இந்த பசுபதி மேலே, எல்லார் மேலேயுமே. மற்றவங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு ஏன் இப்படியெல்லாம் நினச்சி ஏன் இப்படி கீழ்த்தரமான வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் எல்லாருமே? இந்த வெண்ணிலா உங்கள் கூட சேர்ந்து தான் கெட்டு போயிட்டா. ஏ ராகினி, எத்தனை நாள் நீ என் வீட்டில் இருந்திருப்ப?
என் வீட்டிலே இருந்துட்டு ஏன் உப்பவே சாப்பிட்டுட்டு எனக்கே நீ துரோகம் பண்ணுற பத்தியா? உன்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்புனது ரொம்ப ரொம்ப கரெக்டு தான். இனி நானும் காவேரியும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக வாழ போகிறோம், அதை பார்த்து நீ வயிறு எரியணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து செம்ம பஞ்சு கொடுத்துட்டு வராங்க. சரியான பதிலடியுமே கொடுத்துட்டு வராங்கன்னே சொல்லலாம். ராகினிக்கு பத்திக்கிட்டு எரியுது. ஐயோ, நம்ம எதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நினச்சோமோ அது எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு உடனே பசுபதி ஓடி வராங்க. ஏன் பொண்ணவே அடிக்கிறியாடா? ஆமாம், அவளையும் அடிப்போம் உன்னையும் அடிப்போம், ஏன்னா அவ்வளோ கீழ்த்தரமான வேலையை தானே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க நீங்கள். சரி சரி, உங்கள் கூடலாம் பேசிக்கிட்டு இருந்து ஏன் டைமை வேஸ்ட் பண்ண நான் விரும்பலை, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே நம்ம தாத்தா சொல்கிறாங்க, இங்கே பாருப்பா விஜய், இதுக்கப்புறமாவது உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் வரும்னு நான் நினைக்கிறேன். இனி காவேரி உன் கூட வந்து சேர்ந்துட்டான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே காவேரி அதாவது சொல்கிறாங்க, இன்னும் அம்மாவுக்கு எந்த விஷயமும் தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம விஜயோ, இங்கே பார் காவேரி, நீ கவலையே படாத, வெண்ணிலா இனி நம்ம வீட்டில் இருந்தால் தானே அவளையுமே துரத்திட்டேன், என் மனசில் நீ தான் இருக்கன்றது உனக்கு தெரியும், அவங்களுக்கும் தெரியும், ஆனால் வெண்ணிலா தான் அவங்களுக்கு பிரச்சனை. இனி நம்ம வீட்டில் வெண்ணிலாவுமே இருக்க போகிறதில்ல, இது எல்லாமே உன் அத்தைக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக எதுவுமே சொல்ல மாட்டாங்க, நம்ம ரெண்டு பேரையுமே ஒன்று சேர்த்து வைக்க தான் பார்ப்பாங்க, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி சொல்லவும் நம்ம காவேரியுமே ரிலாக்ஸாக வராங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம சாரதா வந்து குமரன் கிட்ட சொல்கிறாங்க, இன்னுமே அந்த காவேரி வரல, என்ன பண்ணிக்கிட்டு இருப்பா, எக்ஸிபிஷனில் இவ்வளோ நேரமாக வேலை இருக்கும், அப்படியே வேலை இருந்தாலும் அதை நிறுத்தி வச்சுட்டு வரலாம் இல்லை குமரா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, ஒரு வயசு பொண்ணு இவ்வளோ நேரம் ஆயுமே வீட்டுக்கு வரல அப்படின்னா அவளுக்கு ஏதோ பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம குமரனுமே ஆமாம் ஆமாத்த எனக்குமே ரொம்ப பயமாக தான் இருக்குது, சரி நான் ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ தான் நம்ம காவேரி அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. என்னம்மா பிரச்சனை, ஏன் நீ இவ்வளோ நேரம் ஆயுமே வீட்டுக்கு வரல, எக்ஸிபிஷனில் நிறைய வேலை இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை மாமா, எல்லாத்தையும் நான் வீட்டுக்கு வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. எங்கள் சாரதா வந்து என்ன தம்பி காவேரி என்ன சொன்னா அப்படின்னு சொல்லி கேட்கவும், வீட்டுக்கு தான் அத்தை வந்துக்கிட்டு இருக்காங்களாம், வந்து சொல்கிறாளாம் அப்படின்ற மாதிரி சொல்லவும், அதுக்கப்புறம் காவேரியும் நம்ம விஜயும் சாரதா அவங்க வீட்டுக்கே வராங்க. இவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து பார்த்த கா சாரதாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. ஹே காவேரி, எக்ஸிபிஷனுக்கு போகிறேன் போகிறேன்னு சொல்லிட்டு இந்த தம்பி கூட தான் நீ கூத்தடிச்சிக்கிட்டு இருக்கியா, எதுக்காக இந்த நேரத்தில் இவன் கூட சுற்றிக்கிட்டு இருக்கன்ற மாதிரி கேட்கவும் காவேரி வந்து ஒரு மாதிரி திருட்டு முழி முழிக்கிறாங்க. ஒரு மாதிரி கீழே தலையை போட்டுக்கிட்டு எதுவுமே சொல்லாமல் இது பண்ணுறாங்க. உடனே நம்ம விஜய் சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் கோவப்படாதீங்க, எல்லாமே நல்ல விஷயம்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன நல்ல விஷயம், நீங்கள் இங்கே வராதிங்க, காவேரிக்கு நீங்கள் விவாகரத்து கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு தான் நான் நாங்கள் சொன்னோம், தேவையில்லாமல் அந்த வெண்ணிலா எங்கள் குடும்பத்தவே அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கா, எங்களுக்கு வெளியே தலை காட்ட முடியல, அந்த அளவுக்கு அசிங்கமாக இருக்குது, வெளியவே போக முடியல. அப்படி இருக்கிற சுச்சுவேஷன்லையுமே காவேரி கடை போடுறேன் அது போடுறேன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறா. அவள் வாழ்க்கைக்கு என்ன முடிவுனே தெரியல. அதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் நான் அப்பளம் பிஸ்னஸை டெவலப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறா.
ஏதாச்சும் கேட்டால் அதுக்கான ஒரு தீர்க்கமான ஒரு பதிலையும் சொல்ல மாட்டேங்கிறா. அவள் மனசில் என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்கான்னு தெரியல. நீங்கள் கட்டின தாலியையுமே கழட்டி கொடுக்க மனசு வரல. அப்போது ஒன்று சேர்ந்தும் வாழ மு வாழலை. ரெண்டு ரெண்டாம் கட்டமாக நடுவில் நின்றுக்கிட்டு இவ என்னதான் பண்ணுறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சாரதா வந்து பயங்கரமாக திட்டுறாங்க. இங்கே விஜய் சொல்கிறாங்க, அத்தை இனி நானும் காவேரியும் ஒன்று சேர்ந்து தான் வாழுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போது அந்த வெண்ணிலா இவ்வளோ போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காளே, வெண்ணிலாவுக்கு என்ன முடிவு தம்பி அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்து வெண்ணிலா பிரச்சனையை முடிச்சாச்சு, இனி நானும் காவேரி தான் ஒன்று சேர்ந்து வாழ போகிறோம், காவேரி நீங்கள் இருக்க மாட்டா, அதே சமயம் இன்னும் சந்தோஷமான இன்னொரு விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னன்னு சொல்லி கேட்கவும் காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி சொன்னதுமே எங்கள் சாரதாவுக்கு பயங்கர சந்தோஷம். ஏன்னா வெண்ணிலா பிரச்சனை முடிஞ்சு விஜயும் காவேரியும் இப்போது ஒன்று சேருவாங்கன்ற ஒரு விஷயம் தெரிஞ்சு அதுக்கப்புறம் காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் தெரிய வருது வரதுனால ரொம்பவே சந்தோஷம். காவேரி என்னடி சொல்கிற, எப்படி என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்துமா கங்காக்கா ப்ரெக்னென்ட் ஆனாங்கல்ல, அதுக்கு ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தான்மா நான் ப்ரெக்னென்ட் ஆனேன், இந்த விஷயத்த நான் யாருக்கிட்டையுமே சொல்லலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சாரதாவுக்கு பயங்கர சந்தோஷம். உடனே சாந்தி சொல்கிறாங்க, அப்போது என் மருமக உண்டாகிறதுக்கு முன்னாடியே நீ உண்டாயிட்டியாடி, இந்த விஷயத்த யாருக்கிட்டையும் சொல்லாமல் மறைச்சி வச்சுக்கிட்டு இருந்திருக்க, ஏன்டி விஷயத்த சொல்லியிருக்கலாம்ல, எல்லாரும் சந்தோஷப்பட்டிருப்போம்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லை அத்தை, நான் அந்த விஷயத்த சொல்கிற சுச்சுவேஷனில் நான் இல்லை, அப்போது நிறைய பிரச்சனை போய்கிட்டு இருந்தது, அந்த விஷயத்த சொல்லியிருந்தாலுமே எல்லாருமே கஷ்டம்தான் பட்டிருப்பாங்க, சந்தோஷப்பட்டிருக்க மாட்டாங்க. இப்போது எல்லா பிரச்சனையுமே முடிஞ்சு வந்துருச்சு, இதுக்கப்புறம் நானும் விஜயும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழ போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே சாந்திக்குமே ரொம்ப சந்தோஷம். கேட்கவே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குடி காவேரி, இது இப்படி ஏதாவது ஒரு பட்டுன்னு ஒரு முடிவு எடுப்பேன்னு தான் நானுங்க நினச்சிக்கிட்டு இருந்தோம். இத்தனை நாளாக ஒரு குழப்பத்தோடையே போய்கிட்டு இருந்தது. இனி அந்த யாரோ வெண்ணிலான்னு சொன்னீங்களே, அந்த வெண்ணிலாவும் இருக்க மாட்டா, நீயும் விஜயும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழணும்டி, உன் மனசுக்கு நீ ரொம்ப நல்லா இருப்படி அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துறாங்க. பாட்டிக்குமே ரொம்ப சந்தோஷம். காவேரி ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையை நினச்சி நினச்சி நான் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தேன், அந்த சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டே இருப்பேன், காவேரி ஒரு ஈ எறும்புக்கு கூட துரோகம் பண்ண மாட்டா, அவளோட வாழ்க்கையை இப்படி வச்சுக்கிட்டு இருக்கே, அவளை ஏன் இப்படியெல்லாம் சோதிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு நான் சாமிக்கிட்ட கேள்வி கேட்டுக்கிட்டே தான் இருப்பேன். என்னைக்காவது உன் வாழ்க்கை சரியாகுன்ற ஒரு நம்பிக்கையில் தாண்டி இருந்தேன். எப்படியோ நீ நல்ல விஷயத்த சொல்லியிருக்க, மாசமாக வேற இருக்க, இந்த சுச்சுவேஷன்லேயே நீ எக்ஸிபிஷனுக்கு அங்கே இங்கன்னு சொல்லிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருந்திருக்க. என்ன காவேரி, உனக்கு தான் தெரியும் நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கன்ட்டு, அப்போது நீ எந்த வேலையும் செய்யாமல் ரெஸ்ட் எடுத்துருந்துருக்கலாம்ல, எங்கள் யாருக்கும் தான் தெரியாது, அதனால் அந்த வேலை இந்த வேலைன்னு சொல்லி சொல்லிக்கிட்டே தான் இருந்திருப்போம். சரி சரி எல்லாம் நடந்தது நடந்து போச்சு, இனிமே உன் வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு உன் வாழ்க்கையை நல்லபடியாக வாழ ஆரம்பி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய்க்குமே ரொம்ப சந்தோஷம். சரிங்க அத்தை, இதுக்கப்புறம் காவேரி இங்கே இருக்க தேவையில்ல, நான் எங்கள் வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே சாரதா இருந்துட்டு, இன்றைக்கி நைட் மட்டும் இங்கே இருந்துட்டு காலையிலேயே போயிடுவீங்க, இந்த நேரத்தில் மாசமாக இருக்கிற பொண்ணு எங்கேயும் வெளியே போகக்கூடாது. சரிங்க தம்பி, நீங்கள் சாப்பிட்டீங்களா இல்லையா? சரிங்க வாங்க, நீங்கள் கையெல்லாம் அலம்பிட்டு வாங்க, நான் சாப்பாடு கொண்டு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் குடும்பமாக சேர்ந்து எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. யமுனாவுக்கு அப்போவுமே ஒரு மாதிரி கில்ட்டியாக தான் இருக்குது. அவங்களுக்கு சாப்பாடு கூட இறங்கலை, ஒரு மாதிரி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இப்போது காவேரி அக்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, இப்படி ஒரு சுச்சுவேஷன்லுமே இந்த நிவின் வந்து காவேரி நினப்பாக தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க. சாப்பிடாம கூட எந்திரிச்சு வெளியே போயிட்டு உட்காடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம நிவினுமே இதை கவனிக்கிறாங்க. பின்னாடியே யமுனா கிட்டே போயிட்டு, ஏன் யமுனா சாப்பிடாம வெளியே எந்திரிச்சு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லைங்க காவேரி அக்காவும் பிடிக்காம தான் கல்யாணம் பண்ணிக்கிச்சு, இப்போது அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக தான் இருக்காங்க, இப்போ அவங்களுக்கு ஒரு குழந்தையுமே வரப்போகுது, ஆனால் நீங்கள் மட்டும் ஏங்க காவேரி அக்காவை இன்னுமே மறக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் எங்கள் நிவினுக்கு பயங்கரமாக கோவம் வருது. இருந்தாலும் அந்த கோவத்தை வந்து வெளிக்காட்டாமல், எங்கள் பாரு யமுனா, நான் சொல்கிறது அதாவது என் மனசவே நீ சரியாக புரிஞ்சுக்கலன்னு தான் அர்த்தம். நானும் காவேரியும் ஒரு ஃப்ரெண்டு போல தான் பழகுறோம். எப்போது அவளுக்கு கல்யாணம் ஆச்சியோ, அவளும் விஜயும் லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களோ அப்போவே நான் காவேரியை மறந்துட்டேன். காவேரி மேலே எந்த ஒரு தப்பான அபிப்பிராயமும் எனக்கு இல்லவே இல்லை. நானும் அவளும் ஒரு நல்ல ஃப்ரெண்டு மட்டும் ஃப்ரெண்டு அதாவது ஃப்ரெண்டு மாதிரி தான் இருக்கோம். நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ எதுக்காகங்க காவேரி அக்காவுக்கு குடமெல்லாம் தூக்கிட்டு போனீங்க, காவேரி அக்கா கூட தனியாக மீட் பண்ணி பேசுனீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதுவா அது இப்போ சொல்கிறேன், தனியாக மீட் பண்ணி பேசலை, நாங்கள் ரெஸ்டாரண்ட்லேருந்து வெளியே வந்தோம், அதை தானே பார்த்தேன். அன்னைக்கு தான் காவேரி மயங்கி விழ விழ பார்த்தா. அப்போது நான் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனப்போ தான் அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயமே தெரியும். இந்த விஷயத்தை யார்கிட்டையும் சொல்லாதீங்க, என் வாயாலே நான் எல்லாருக்கிட்டையும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி காவேரி சொன்னதுனால தான் யாருக்கிட்டையுமே இந்த விஷயத்த நான் சொல்லலை. அதுக்கப்புறம் காவேரி சாப்பிடாம இருந்ததுனால தான் ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு ஜூஸ் ஏதாச்சும் குடிக்கட்டும்னு சொல்லி கூட்டிகிட்டு போனேன். அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு வந்தோம். அப்போது காவேரி குடம் தூக்க போனா. உங்கள் யாருக்குமே தெரியாது அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்னு. எனக்கு தெரியும்ல, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க மூணு மாதத்துக்கு எதுவுமே வெயிட்டான பொருள் தூக்கக்கூடாது, அதுக்காக மட்டும்தான் செஞ்சேன். வேற என் மனசில் எந்த ஒரு தப்பான எண்ணமும் இல்லை. தயவு செஞ்சு என் மேலே இருக்கிற தப்பான அபிப்பிராயத்தை மாற்றிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யமுனாவுக்கு அப்போ தான் எல்லாமே புரிய வருது. சாரிங்க, சாரி நிவின், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எங்கள் பாரு க யமுனா, உன்னுடைய புத்தி இதுதான், தப்பு தப்பாக புரிஞ்சுக்கிறது, அதுக்கப்புறமா மன்னிப்பு கேட்கறது, அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்டால் எல்லாமே சரியாயிடுமா என்ன? நீ என்னை புரிஞ்சு வச்சுக்கிற விதமே சரியில்லை. நீ என்னை நல்லா பு நல்ல விதமாக புரிஞ்சு வச்சுக்கிட்டு இருந்திருந்தனா கண்டிப்பாக இப்படியெல்லாம் தப்பாக நினச்சிருக்க மாட்டேன். என்ன விடு, நான் நாலாவது மனுஷன், ஆனால் உன் அக்கா கூட பிறந்தவ, அவளை போயிட்டு நீ சந்தேகப்படலாமா? அவள் உனக்காக எவ்வளவோ பண்ணியிருக்கா. காவேரி ரொம்ப ரொம்ப நல்லவ, மற்றவங்களோட நல்லதை ஃபஸ்ட்டு தான் ஃபஸ்ட்டு பார்ப்பா. அவளோட சுயநலமாக என்றைக்குமே அவள் இருந்ததில்ல. அப்படிப்பட்டவளை நீ சந்தேகப்படுற. இனி ஒரு நாளும் காவேரியே இல்லை, மற்ற யாரையுமே திடீர்னு சந்தேகப்படக்கூடாது. எதுவாக இருந்தாலும் தீர விசாரிக்கணும், சரியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you.